ஒரு மணியா இருந்தாலும் போன் எடுத்து அண்ணே உங்களுக்கு சாப்பாடு வந்துருச்சா அப்படின்னு கேட்பாரு அப்ப நான் சில சொல்லிடுவேன் சொல்லுவேன் எனக்கு சாப்பாடு வந்துருச்சு மோன வைத்தியம் பெரியவனுக்கு சாப்பாடு வரல வேன கொடுத்து சண்டை கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன் அப்படி அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் சொல்லிக்கிறவரை அதை அவரை மறக்கட்டு தப்பா நினைச்சுக்கிறானிய நல்ல பாடல்கள் கொடுத்துருக்காரு அதே மாதிரி அந்த அக்கா அவங்க பேசுனதுன்னா கரெக்ட் கொஞ்சம் இங்கிலீஷ்ல அதிகமா பேசுறாங்க எனக்கு பிடிக்கல தமிழ்ல கொஞ்சம் அதை ட்ரை அடுத்த பேசினியே கொஞ்சம் இடையில இடையில இங்கிலீஷ் வந்துச்சு ஏன்னா இந்த இங்கிலீஷ் வார்த்தை எனக்கு அலர்ஜி தமிழ்ல எனக்கு பிடிக்காத வார்த்தை இங்கிலீஷ் வார்த்தைதே அதை நீங்க மாத்திக்கிறீங்க அதே மாதிரி மீச ராஜேந்திரனே நல்ல கண்டனத்தை சொல்லிட்டு போனாரு இந்த கண்டனத்துக்கு பரிய ஆக போறது நம்ம மோன வைத்தியாத நாங்கன்னா போயிடுவோம் அவர் பேசும் போது கண்ணு வெள்ளு வந்து விழுகு அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை நாங்கன்னா வந்து பேசும்போது சிரிச்சுக்கிட்டே சிரிக்கலை நாங்க நானும் அண்ணாச்சி அது ஒரு நல்ல வேலையை பார்த்து சரி உண்மை இந்த ஆரிய ராஜ் வரைக்கும் குடிக்கிறது பள்ளி பாக்குறாய் இருப்பா நல்லா வாய் வேற என்ன சாப்பாடு வேணுமோ கேளு படத்தை பத்தி பேசுறம்ல நிறைய பேசுறது ஏன்னா மிலோடைய மனைவி வந்து புரோடியூசரா இருக்காங்க அவ உண்மையிலே வந்து எல்லாரும் மனைவிய வந்து ஒரு ஆக்கி பார்க்கணும் கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க ஆனா முதல் அவர் மனைவியை வந்து ஒரு தயாரிப்பாளர் ஆக்கியிருக்காரு கொண்டுகிட்டு வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் ஏன்னா அவங்கன்னா டைரக்டரா வந்தாங்கன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நிறைய வேலை கொடுப்பாங்க எனக்கு குடுக்குறீங்களோ இல்லையோ என்னுடைய செல்லமான மூத்தவனுக்கு மோன் வைத்தியாவுக்கு நிறைய படம் கிடைக்கணும்னு நான் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் இந்த படத்தை படத்தை பார்த்துட்டு இருக்கிற சேர்த்து எங்களையும் கம்மிட் பண்ணிக்கிறீங்க நன்றி வணக்கம் எனக்கு உரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம் என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்க ராசான் சொக்க தங்கம் மதுரை சிங்கம் கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம் இங்கு வருக இருக்கும் முக்கியமாக மேடையில் அமைந்திருக்கும் எங்களுடைய சக கலைஞர்கள் இயக்குனர் இசையமைப்பாளர் லிரிக் ரைட்டர் மற்றும் மேடைக்கு முன்னால் இருக்கிற நண்பர்கள் முக்கியமாக தொலைக்காட்சி பத்திரிகையாளர்கள் சோஷியல் மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய மூன்றாவது வணக்கம் என்னுடைய பேச்சுல நிறைய இருந்தா எடுத்துக்கோங்க குறை இருந்தா மன்னிச்சுக்கோங்க அரசியல் அப்படின்னா என்ன வேணாலும் பேசலாம் நால கணக்கில் பேசலாம் சினிமாவில் ஒரு சில நிமிஷங்கள் பேசுறேன் பேச்சில நிறைய இருந்தா எடுத்துக்கிங்க குறை இருந்தா மன்னிச்சுக்கோங்க நைன்டீன் செஞ்சுவரியில சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது போட்டோகிராபி செலுலாய் அப்படிங்கறதுதான் சினிமா மாஸ் மீடியா சினிமாங்கிறது மாஸ் மீடியா அந்த மாஸ் மீடியாவில நாங்கெல்லாம் இருக்கிறோம் அப்படிங்கிறது மிக பெரிய சந்தோஷம் ஏன்னா ஒரு கலெக்டரோ ஒரு எஸ்பியோ ரோட்ல நடந்து போனா தெரியாது ஆனா சினிமாவுல இருக்கிற நடிகரோ இயக்குனரோ ரோட்ல நடந்து போனா தெரியும் அதுதான் சினிமா பவர் அந்த சினிமா பவரை வச்சு இன்றைக்கு தமிழ்நாட்டுல எத்தனையோ பேர் முதலமைச்சராக வந்திருக்கிறாங்க அந்த சினிமாவுல நாங்க இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம் முக்கியமாக இந்த படத்தில் அதாவது கதையின் நாயகனாக தம்பி ரோபோ சங்கர் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க அவருடைய திறமையை ஊர் உலகம் எல்லாமே தெரியும் ஏன்னா அவர் எப்பேற்பட்ட கலைஞன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் சினிமாவுக்கு வரணும் ஹீரோவா ஆகணும் இயக்குனராக ஆகணும்னு ஊரை விட்டு வந்திருப்போம் அதனால சினிமாவுக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சு இங்க வந்து எவ்வளவு எங்களுக்கு தான் தெரியும் சினிமாவில் இடத்தை பிடிக்கணும் அந்த இடத்த தக்க வைக்கணும் அப்படிங்கிறது மிக பெரிய ஒரு விஷயம் அப்போ ஒரு நடிகர் ஒரு கலைஞர் இங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ணி அசத்த போகுது போகுது இதெல்லாம் பண்ணி மினுக்கிரி பண்ணி இன்றைக்கு ஒரு கதாநாயகனா உயர்ந்திருக்கிறார்னா அவர் எவ்வளவு உழைப்பு அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணி பாருங்க தம்பி ரோபோ சங்கர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல இந்த படத்தோட இயக்குனர் எல்வின் அவர்கள் அதாவது சார்லஸ் ரெனால்டு சினிமாவை கண்டுபிடித்தார் தாமஸ் ஆல்பா எடிசன் அவர்கள் அதை தொடர்ந்து மோஷன் பிக்சர்ஸை கண்டுபிடிச்சார் அதன் பிறகு லூமியோ பிரதர்ஸ் அவங்க கண்டுபிடிச்சாங்க அப்புறம் இந்தியாவில் தாதா சாஹிப் பால்கே அந்த பேர் வரிசையிலே எல்ரி அருமையான ஒரு இயக்குனர் நான் ஒரு நூத்தி எழுபத்தெட்டு இயக்குநர்கிட்ட பணி செஞ்சிருக்கிறேன் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடம் இந்தி ஆகிய அஞ்சு மொழிகளில் இருநூத்தி அறுபது படம் ஒரு டென்ஷனும் இல்லாம எதையும் போட்டு குழப்பிக்காம சிரிச்சுக்கிட்டே வேலை வாங்குற இயக்குனர் நம்மளுடைய இயக்குனர் எல்வின் அவர்கள் ஏன்னா தயாரிப்பாளரும் அவங்க மிஸ்ஸஸ் தான் ஒரு தயாரிப்பாளர் மிஸ்ஸஸ்னாலும் இவர்தான் தான் அதுல புள்ள எப்பட்ட போடணும் ஒரு தயாரிப்பாளருக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறது எனக்கு தெரியும் நான் ஒரு ரெண்டாயிரத்துல ஒரு படம் பண்ணேன் காதலே என் காதலே அப்படின்னு ஒரு படம் புடிச்சு சொன்னேன் சாரி டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஒரு படம் புடிச்சு சொன்னேன் state award மட்டும் தான் வாங்கிச்சு மத்தபடி பணம் எல்லாம் வரல அந்த படம் எடுக்கிறதுக்கு பணம் எவ்வளவு கஷ்டம் அவரே தயாரிப்பாளர் அவரே இயக்குனர் அப்ப எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுத்து இன்னைக்கு அந்த படத்தை ரிலீஸ் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றாருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது சாதாரண விஷயம் கிடையாது ஒரு குழந்தைய நம்ம வந்து பெத்து எடுத்து அதை படிக்க வச்சு அதை டாக்டருக்கு படிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க அந்த சந்தோஷம் நிச்சயமாக ஒன்பதாம் தேதி காலையில அவருக்கு வரும் நிச்சயமா வரும் ஏன்னா எவர் கிரீன் காமெடிங்கிறது எப்போதுமே காமெடி ஜெயிக்கும் அதுக்கு உதாரணம் நம்மளுடைய சுந்தர் சி சார் கூட எடுத்துக்கலாம் எத்தனையோ புதுமுக இயக்குநர்கள் இன்னைக்கு வந்தாலும் கடந்த முப்பது வருஷமா இன்னைக்கு எவர் கிரீனா இருக்காரு பாருங்க அந்த காமெடியை கையில வச்சுக்கிட்டு அதே போல நம்மளுடைய எல்வின் சார் காமெடிக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது மட்டும் கிடையாது கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதையின் நாயகனாக தம்பி ரோபோ சங்கர் நடிச்சிருக்கிறார் ஒரு கிராமத்துல ஒரு இளைஞன் எப்படிலாம் இருப்பாரு எப்படி வெள்ளந்தியா இருப்பாரு அப்படிங்கறது தம்பி ரோபோ சங்கர் வந்து இதுல வந்து அருமையா வாழ்ந்திருக்கிறார் ஏன்னா நான் என்னைய வந்து இந்த படத்துல ஒரு வித்தியாசமான ஒரு பரிமாணத்துல என்னைய காட்டியிருக்கிறார் அவருக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் அதை இப்போ சொன்னா தெரியாது நீங்க படத்துல பாருங்க அந்த காமெடி வேற லெவலில் இருக்கும் இந்த படத்துக்கு பிறகு எனக்கு நிறைய காமெடி கேரக்டர்ஸ் வரும் அதுக்கு இயக்குறதுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய காமெடி பட்டாளர்கள் அதில் வந்து அண்ணாச்சி இமான் அண்ணாச்சி இருக்கிறாப்புல அண்ணன் கஞ்சாகர் பண்ண இருக்கிறாப்புல நம்ம கோவை பாபு இருக்கிறாரு எங்களுடைய மூத்தவர் தூர்தர்ஷன் தோன்றிய காலத்திலிருந்தே இருக்கிற அண்ணன் மோகன் வைத்தியா இருக்கிறாரு நல்லா கல்யாணம் பலமா கைத்தட்டுங்க சீனியர் மோஸ்ட் அவரு அப்புறம் ரமேஷ் கண்ணா சார் நமோ நாராயண் இருக்கிறாங்க இந்த படத்துல என்ன எப்படி ஒரு நம்ம எப்போதுமே போலீஸா தான நடிப்போம் இருநூத்தி அறுபது படம் நடிச்சிருக்காரு அதுல இருநூத்தி செஞ்ச படம் போலீஸ் ரொம்ப ஈஸி போலீஸா நடிக்கிறது போனோமா போற உயர்த்தி பேசணுமா ரெண்டு அடி அடிச்சோமா ரொம்ப ஈஸி இதுல நான் போலீஸா தான் பண்ணிருக்கேன் ஆனா அதுல நம்மள எப்படி காமெடியா வேலை வாங்கிருக்காருன்னா உண்மையிலே டேரக்டர் அவர்களுக்கு நன்றி மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் வரும்போது அண்ணாச்சி இம்மா சொன்னாங்க நீங்க வந்து சினிமா சம்பந்தம் இல்லாம வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி அதுதான் ட்ரெண்ட் அதுதான் கண்ட் நான் வந்து கேட்டார்களா கோவை பாலு பாபு அவர்கள் கேட்டாரு என்னன்னா மியூசியம் எல்லாம் எடுத்துட்டீங்க ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு மற்றவங்க எல்லாம் ஜனநாயகன் ஒரு படத்துல நடிக்கும் போது நான் மக்கள் நாயகன் ஒரு படத்துல நடிக்கிறேன் அதுக்காக இந்த மீசையை எடுத்துட்டேன் வந்துச்சா அவரு ஜனநாயகன் நடிச்சிட்டு இருக்காரு நான் மக்கள் நாயகன் ஒரு படத்துல அதே தான் சார் எங்களை எங்க கூண்டு போனாரோ அதே சங்கராபுரத்துல மக்கள் நாயகன் ஒரு படத்துல விவசாயியா நடிச்சிருக்கிறேன் அந்த டைரக்டர் சொல்றாரு மீசை ஈச எல்லாம் எடுத்துருக்க எடுத்துட்டு வெள்ளதாடிலாம் வேணும் ஏற்கனவே ஒரு ஷெட்யூல் முடிச்சு வந்தேன் இப்போ நாலு நாள் கழிச்சு ஒரு ஷெட்யூல் போறேன் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏன்னா ஒரு சில இதுல மீச கண்டினியூட்டி ஒரு இதுல மீச கிடையாது சோ அவரு ஜனநாயகம் நடிக்கும் போது நம்ம என்ன மக்கள் நாயகம் நடிக்க கூடாது கண்ட் வந்துச்சு உங்களுக்கு எல்லாம் நான் எப்போதுமே ஒரு மேடையில முடிச்சிட்டு போகும்போது எங்க தலைவர் கேப்டனை பத்தி நான் சொல்லுவேன் கேப்டனை பத்தி டிசம்பர் இருபத்தி எட்டு அப்பதான் தெரிஞ்சு பாதி பேருக்கு ஒருத்தருடைய அருமை இருக்கும் போது தெரியாது அவர் இல்லாத போதுதான் அவருடைய அருமை தெரியும் எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கோடி பேருக்கு அவர் வந்து நன்மை செஞ்சிருக்கிறார் உதவி செஞ்சிருக்கிறார் பட் தெரியாம எத்தனையோ பேருக்கு செஞ்சிருக்கிறார் செஞ்ச உதவியை சொல்லி காட்ட மாட்டார் புரட்சி கலைஞர் யாரையுமே மரியாதை இல்லாம பேச மாட்டார் எப்போதுமே நான் எந்த மேலையா இருந்தாலும் அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லிட்டு தான் போவேன் தலைவர் கேப்டன் அவர்கள் தைரியமானவர் அது உங்களுக்கும் தெரியும் சட்டசபையிலேயே நம்ம பார்த்திருக்கிறோம் அவர் தைரியம் யாருக்குமே வராது ஆனந்தில் ஒரு முறை பேட்டி ஒன்று கொடுத்தார் நிருபர் கேட்டார் ஒரு கேள்வி தலைவர் கலைஞர் அவர்கள் கோபாலபுரத்தில் இருக்கிற வீட்டை தனக்கு பிறகு தன் மனைவிக்கு பிறகு தன் குழந்தைக்கு பிறகு அதை மருத்துவமனைக்கு கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார் அதற்கு கேப்டன் சட்டும் பதில் சொன்னார் பாருங்க ஒருத்தர் உதவி செய்யணும் நினைச்சா அப்போதே அதை கொடுத்துட்டு போயிருந்தோம் அதுக்கு பேர் தான் உதவி அப்படின்னு சொல்லி கேப்டன் சொன்னார் உதவி செய்யணும் நினைச்சா அப்பவே முடிச்சிடணும் அது என்ன அது மனைவிக்கு பிறகு குடும்பத்துக்கு பிறகு குழந்தைக்கு பிறகு அதன் பேர் உதவி கிடையாது இது ஆனந்த தலைவர் கேப்டன் சொல்லி இருக்கிறார் சோ உதவி செய்யணும் நினைச்சீங்கன்னா அப்பவே அந்த நிமிஷமே உதவி செஞ்சிருங்க இந்த படத்தை நிச்சயமாக மீடியா அதாவது இன்னைக்கு நம்ம பாக்குறோம் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடித்த படம்லாம் ஓடல காரணம் கதை கிடையாது கதை இருந்தால் அது பெரிய ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி சின்ன ஆர்டிஸ்டா இருந்தாலும் சரி படம் நிச்சயமாக வெற்றி பெறும் இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும் கிடையாது ஏன்னா கதை இருக்கு கதை நேற்று பாத்தங்க தமிழ்ல வந்து வருது தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் தொடரும் அந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை தாங்க என்ன அருமையா அதை படத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம் அந்த கதை இந்த அம்பி படத்துல இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு அவரு நானும் தம்பி ரோபோ சங்கரம் நடிக்கும் போது ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு சீனு தம்பி ரோபோ சங்கருடைய பாடி லாங்குவேஜ் அந்த மாடுலேஷன் அந்த ரியாக்சன் ஒரு பதிமூணு கமல் சாரா உள்ள வச்சிருக்கிறாரு ஏன்னா அவரு வந்து நான் எப்படி கேப்டனோட விசுவாசி கேப்டனுடைய ரசிகரோ அதே மாதிரி அவர் கமல் சாரோட விசுவாசி ரசிகர் அந்த லுக்கு அந்த அந்த வாய் கோடிட்டு போறது அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு கமல் சார் உள்ள இருக்கு கமல் சார் கிட்ட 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 இருந்து பார்த்து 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 ரசிச்சு அவ்வளவு கமல் சார உள்ள இழுத்து வச்சிருக்கிற சோ இந்த படத்துக்கு நீங்க நிச்சயமா சப்போர்ட் பண்ணணும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் உங்களுடைய ஆதரவு எப்போதுமே வேணும் ரசிகர்கள் அனைவரும் இந்த படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க ஒரு நல்ல இயக்குனர் நம்ம தமிழ் சினிமா ஏற்கனவே ஒரு படம் பண்ணிருக்கிறார் இந்த படத்தின் மூலமாக ஏன்னா பழைய காலங்கள்ல நம்ம பார்த்துருக்கோம் காதலிக்க நேரம் உத்தரவந்தி உள்ளேவா ஆஹ் கலட்டா கல்யாணம் காரோட்டி கண்ணன் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுந்தர் சிங் சார் படம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நகைச்சுவை நாகேஷ் சார் நடித்த படங்களாக இருக்கணும் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உள்ளத்தை அள்ளித்தான் இப்போ வந்து நம்ம கார்த்தி சார் படம் எத்தனாலும் சரி நகைச்சுவை அப்படின்னாலே அது எல்லாருடைய வாழ்க்கையிலும் கலந்தது இந்த படமும் அப்படிதான் நிச்சயமாக வெற்றி பெறும் என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தா உரை உரையிருந்தா மனுஷிக்கீங்க நன்றி வணக்கம்